நண்பர்களே, இனி இரவு வணக்கம். நம்ம 22/9/2024 ட்ரா நம்பர் 669 கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த 21ஆம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 906 அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் ஆல் போர்டு மிஸ்ஸிங், அண்டர்லைன் பண்ண நம்பரும் மிஸ்ஸிங் ஆயிருந்துச்சு. ஆனால் போர்டுக்கு 3 நம்பர் கொடுக்குறதுல வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு 9ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு, சி போர்டு 6ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு, 2 போர்டு வின்னிங் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? இருந்தாலும் இந்த ஆல் போர்டு தொடர்ச்சியாக மிஸ் ஆகிட்டு இருக்குது. அதனால் தயவு செஞ்சு ஆல் போர்டு உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள். ஓகேங்களா? திரும்பவும் செட் ஆகிற வரைக்கும், இல்லைன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. ஓகேங்களா? சரி, இந்த 22ஆம் தேதி நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் ஏ போர்டு 4 3 0, பி போர்டு 9 1 6, சி போர்டு 6 1 2ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்து. ஓகேங்களா? வழக்கம் போல் இதை பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பர் 496, 491, 492, 466, 461, 462, 396, 391, 392, 366, 361, 362ன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன் தர எடுத்துட்டு வரதுங்க. ஓகேங்களா? என்னால் 12 நம்பரை ப்ளே பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா 23 32, 36 63, 26 62ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் 36 63. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 2 அல்லது 6, ஏ போர்டு 4, பி போர்டு 9 அல்லது 6, சி போர்டு 2ன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். ரெண்டே ரெண்டு திருடிச்சிட்டு அந்த 12 திருடிச்சிட்டு ப்ளே பண்ண முடியினாலும் இந்த 2 திருடிச்சிட்டு 492, 462 எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. பார்த்துட்டு ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். பார்த்தா போட வீடியோஸ் நோட்டீஸ் வரும். அடுத்த வீடியோஸ் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.